ஒரு நாள்லயே இவ்வளோ வேலையை முடிக்க வேண்டி இருந்துச்சு. அண்மையில நாங்கள் அச்சுவேலி பகுதியில் ஒரு வீடு ஒன்றுக்கு தான் CCTV கேமரா பூட்டி கொடுத்துருந்தோம். அந்த வீடு குடிபுறலுக்கு முதல் நாள் போயிட்டு அவைகளுக்கு CCTV கேமரா வேலைகள், இன்வெர்டர் செட்டப் செஞ்சு கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அவன் டோருக்கு வந்து ஒரு லொக்கும் செட் பண்ணி கொடுத்துருந்தோம். இது எல்லாமே ஒரே நாளில் செஞ்சு கொடுத்துருந்தோம். இந்த வாடிக்கையாளருக்கு மொத்தமாகவே 11 கேமரா பூட்டி கொடுத்துருந்தோம். அதில் 8 கேமரா வந்து 40 மீட்டர் கவர் பண்ணக்கூடிய கேமராவும், 20 மீட்டர் கவர் பண்ணக்கூடிய கேமராவில் 3 கேமராவும் பூட்டி கொடுத்துருந்தோம். டோட்டலாகவே 11 கேமரா வந்துச்சு. இந்த 11 கேமராவுமே கிக்விஷன் பிராண்டில் கோல்ட் கேமராவை தான் பூட்டி கொடுத்துருந்தோம். அவையில் குவாலிட்டி வேணுமென்று கேட்டிருந்தபடியா, அது மட்டும் இல்லாமல் ஒரு ரொட்டேட் பண்ணி பார்க்கக்கூடிய கேமரா வேணுமென்றபடியா ஈசிவிசின ரொட்டேஷன் கேமராவும் ஒன்று பூட்டி கொடுத்துருந்தோம். கஸ்டமருக்கு பூட்டின கேமரா எல்லாத்தையும் ஸ்க்ரீனில் பார்க்கணுமென்று கேட்டிருந்தபடியா 27 இன்ச்சு மானிட்டரும் போட்டு கொடுத்துருந்தோம் கிக்விஷன் பிராண்ட்லேயே. இந்த பூட்டின 12 கேமராவுமே கரண்ட் இல்லாட்டியும் அதிக நேரம் வந்து வேலை செய்யணுமென்று கேட்டிருந்தபடியா இன்வெர்டர் செட்டப்பும் ஒன்று செஞ்சு கொடுத்துருந்தோம். இதில் 1100 வாட்ஸ் இன்வெர்டரும் 150 ஆம்பியர்ஸ் பேட்டரியும் போட்டு கொடுத்துருந்தோம். அது மட்டுமே இல்லாமல் இந்த பேட்டரி அண்ட் இன்வெர்டர் வைக்கிறதுக்கு ஒரு போர்ட்டபிளான அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்டு ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி கீழே சில்லு வச்ச ஸ்டாண்ட் ஒன்று நாங்கள் கஸ்டமருக்கு செட் பண்ணி கொடுத்துருந்தோம். இது வந்து கரண்ட் இல்லாட்டியும் 9ல இருந்து 10 மணித்தேலம் வரைக்கும் இந்த கேமரா எல்லாமே வேலை செஞ்சு கொண்டிருக்கும். அந்த மாதிரி தான் நாங்கள் செட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதோட இவங்கள நார்மல் டோரை கூட நாங்கள் ஸ்மார்ட் டோர் லாக் கொண்டு ஃபிக்ஸ் பண்ணி அதை ஸ்மார்ட்டாக செஞ்சு கொடுத்துருந்தோம். அவங்களுக்கு வந்து வெளிநாடுகளில் இருந்து கொண்டு இங்கே இருக்கிற கதவுகளை திறக்கிற மாதிரியும் இல்லை அவங்களோட ஃபிங்கர் மூலம் அந்த கதவுகளை திறக்கிற மாதிரியும் இந்த ஒரு செட்டப் ஒன்று செஞ்சு கொடுத்துருந்தோம். உங்களுக்கும் இந்த மாதிரி CCTV கேமராக்கள் மட்டுமே இல்லாமல் உங்களோட வீடை வந்து நீங்கள் ஸ்மார்ட்டாக மாற்றணும்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களோட கம்பெனி யாழ்ப்பாணம் நல்லூர் அரசடி ரோட்ல Ar CCTV Solution Private Limited என்ற பேர்ல தான் இருக்கு. நீங்க வெளிநாடுகள்ல இருந்து கூட எங்களை தொடர்பு கொள்ளலாம். இல்ல வெளி மாவட்டங்கள்ல இருந்து கூட உங்களுக்கு CCTV கேமரா தேவைகள் இருக்கலாம். இல்ல இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இன்வெர்டர் செட்டப்புகள் இல்லாட்டி டோர் லாக்குகள் இந்த மாதிரி உங்களோட வீடுகளை நீங்க ஸ்மார்ட்டா வச்சிருக்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் நம்பர் தான் ஸ்க்ரீன்ல இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு உண்மையானதும் நேர்மையானதும் பாதுகாப்பான சேவையை வழங்குவதே எங்கள் கடமையாகும். நன்றி.